வணக்கம்மா. வணக்கம் மாப்பிள்ள.
ஆ வணக்கம் வணக்கம். வீடு என்ன இவ்வளோ சின்னதாக இருக்குது பார்க்குறதுக்கே?
அதுவாம்மா, அந்த காலத்து வீடு இல்லம்மா, அதாம்மா.
அது சரி, வீடாச்சு சொந்த வீடா இல்லை வாடகை வீடா?
சொந்த வீடுதாம்மா. நீங்க எல்லாரும் உட்காருங்க, நான் பொண்ணை வர சொல்றேன்.
பொண்ணு வர சொல்கிறதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நம்ம பேச வேண்டியதெல்லாம் பேசிடுவோம். ஏதோ என் பையன் ஆசைப்பட்டுட்டானே நீங்கள் வந்து உட்காந்துருக்கேன், சரிங்களா? அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்துலேயும் விட்டு கொடுத்துருவேன்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. இங்கே பாருங்க, சொல்லிட்டேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பவுனுக்கு 50 பவுன் நகை போட்டு, அதுவும் இல்லாமல் எல்லா சீதனத்தையும் செஞ்சீங்கன்னா இந்த கல்யாணம் நடக்கும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு போகிறோம், நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஏதோ என் பையன் ஆசைப்பட்டுட்டானேன்னு தான் இங்கே வந்து உட்காந்துட்டு இதை பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம் சரிங்கம்மா, நான் எல்லாமே பண்ணி கொடுத்துட்றேம்மா.
சரி, அப்புறம் என்ன, பொண்ணை வர சொல்லுங்க.
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, வாம்மா.
வணக்கங்க. வணக்கம்.
சரி சரி, பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கல்யாணத்தை வந்து நம்ம ரொம்ப தள்ளிலாம் போட வேணாம், அடுத்த வாரமே வச்சுக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி நான் சொன்ன எல்லாமே வந்துடணும், சரிங்களா? அதில் ஏதோ ஒரு குண்டுமணி இல்லைன்னா கூட இந்த கல்யாணம் நடக்காது சொல்லிட்டேன்.
சரிங்கம்மா, நான் எல்லாமே பார்த்துக்கிறேம்மா.
சரி, அப்புறம் என்ன, அப்போ தட்டை மாற்றிக்க வேண்டியதுதானே. ராதிகா, அந்த தட்டை எடுமா. இந்தாங்க வாங்கிக்கோங்க. இந்த வாரம் வாரம் இல்லாமல் அதுக்கு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கல்யாணத்தை வச்சுக்கலாம், சரிங்களா? ஏம்மா, உன் மருமக எங்க? அதை ஏண்டி கேட்க, இன்னும் எழுந்து வரல அந்த மகாராணி. என்னம்மா சொல்ற, இவ்வளோ நேரம் ஆயுமா எழுந்து வரல? ஆமாட்டி, நானே அதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வந்து ஒரு காஃபி போட்டு கொடுப்பான்னு பார்க்க அவன் இன்னும் வரல. இப்படியே நீ விட்டுட்டியேன்னா அதுக்கப்புறம் அவ்வளோதாம்மா, நீ தான் இந்த வீட்டில் அடிமையாக கிடக்குன்னு சொல்லிட்டேன். இப்போ நான் என்ன டீ பண்ணணும்? உன் மருமகளை கூப்பிடுமா, கூப்பிட்டு காஃபி போட்டு தர சொல்லி கேளு. அதே மாதிரி வேலைக்காரியக்காக நிறுத்திட்டு வேலை மொத்தத்தையும் உன் மருமகிட்ட கூடு. சரிடி. மருமவளே, மருமவளே.
சின்ன பொண்ணு, அம்மா கூப்பிடுறாங்க பாரு, எழுந்துரு. சின்ன பொண்ணே, கேக்குதா இல்லையா? எழுந்துரு.
ஆ சரிங்க. அதுவாங்க உடம்பு சரியில்லைங்க, அதுதான் படுத்துட்டேன். கல்யாணம் வேறு இல்லையா, அதாங்க. நான் போயிட்டு என்னன்னு கேட்குறேங்க.
ஆ சரிம்மா, நான் ஆஃபீஸ்லயே சாப்பிட்டுக்கிறேன். நான் ஆஃபீஸுக்கு கிளம்புறேன்.
ஆ சரிங்க. அத்தை கூப்பிட்டீங்களா அத்தை?
மருமகளே, எழுந்து வர நேரம் என்ன? நேரம் காணுமா?
கல்யாண வேலை எல்லாமே நானே செஞ்சதுனால ரொம்ப டயர்டாக இருந்துச்சு அத்தை, அதான் தூங்கிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க அத்தை.
சரி சரி, போயிட்டு காஃபி எடுத்துட்டு வா எனக்கும் என் மவளுக்கும்.
சரிங்க அத்தை. இந்தாங்க அத்தை.
ம், ஞம், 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 ஞம். அம், ஞம், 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 ஞம். காஃபியா இது? பச்சை தண்ணி மாதிரி இருக்கு. காஃபியை போட சொன்னா பச்சை தண்ணி கலந்து எடுத்துட்டு வந்திருக்கியோ. இந்தா, காலையில சாப்பாடாச்சு நல்லா செய். இட்லியும் கறி குழம்பா வச்சிரு.
சரிங்க அத்தை.
எனக்கு அப்படியே சட்னியும் வேணுமா. என் மகன் சொன்னது கேட்டுச்சா? அதையும் சேர்த்து செஞ்சிரு, சரியா? போயிட்டு திரும்பியும் படுத்து தூங்காத.
சரிங்க அத்தை.
ஒன்றும் இல்லாத வந்தவங்களுக்கு எவ்வளோ திமிரு பத்தியா இவளுக்கு? உடம்பு ஃபுல்லாக திமிரு.
ஏன் அத்தை அப்படி சொல்கிறீங்க என்ன பார்த்து?
எங்கள் வீட்லேயும் நகைலாம் போட்டு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா, 200 பவுன் நகை போட்டுட்டு சீசனத்தியோடு வந்துட்டால, அதனால பேசுறா எதிர்த்து. போய் சொன்ன வேலையை பாரு. பிச்சைக்கார நகை 50 பவுன் நகையை போட்டுட்டு நாலஞ்சு பட்டு புடவையை கொடுத்து விட்டு ஏமாத்திட்டான் அவங்க அப்பங்கார என்ன. உடனே நடிச்சு ஏமாத்திடுவான் நீலி கண்ணியை வச்சுக்கிட்டு. ஓடி போய் வேலையை பார்க்குற வேலையை பாரு.
சரிங்க அத்தை.
அம்மா, இப்போ நீ திட்டினதெல்லாம் அண்ணன்கிட்ட சொல்லி கொடுத்தா என்னம்மா பண்ணுவ நீ? அண்ணன்கிட்ட சொன்னா மட்டும் நான் பயந்துருவேனா? வரட்டும், இன்னைக்கு இருக்கு. இங்கே தானே இருக்கணும். அவ வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து வெளியூருக்கு வேலைக்கு போயிடுவான். இங்கே தான் நம்ம கிட்ட தான் இருக்கணும். இப்படி சொல்லி கொடுத்துட்டு இங்கே இருந்துருவான்னு நானும் பார்த்துட்றேன்.